ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை காலையில் தான். காலையில் எந்திரிச்சதுலேருந்து சரியான வேலை. நேற்று காலையிலேயே கடலை வந்து காய போட்டிருந்தேன். சாயந்தரம் வந்து மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. அதோட அதை பூரா இழுத்து உள்ளே ஒரு ரூம் இருந்துச்சு, அந்த ரூமுக்குள்ளே வச்சாச்சு. இப்போ வந்து அதை திரும்பவும் காலையில் எடுத்து காலையில் கொஞ்சம் இப்போ வெயில் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு, போட்டால் சரி கொஞ்சம் நல்லா காஞ்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி வந்து தார்பாயிலையும் பாதி தரையில் வந்து போட்டிருக்கேன். மழை பெஞ்சா டக்குன்னு எடுத்து உள்ளே வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், இல்லாட்டா ரொம்ப கஷ்டம் எடுத்து உள்ளே வைக்கிறதுக்கு. அப்புறம் வந்து நேற்றே சொல்லியிருந்தேன், தம்பிக்கும் பாப்பாவுக்கும் வந்து இன்றைக்கி வந்து ஆதார் கார்டு வந்து எடுக்க போகணும். ஆதார் கார்டுனா ஏற்கனவே எடுத்த ஆதார் கார்டு இருக்குது. தம்பிக்கு வந்து இனிஷியல் வந்து அவங்க அப்பா இனிஷியல் போடணும். அது மாதிரி அட்ரஸ் வந்து மாற்றணும். பழைய அட்ரஸ் என்னோடய அட்ரஸ் பிறந்தப்ப எந்த அட்ரஸ் இருந்துச்சோ அந்த அட்ரஸ் இருக்குது. பாப்பாவுக்கும் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அஞ்சு வயசுக்கு அப்புறம் எடுக்கிற அந்த புது ஃபோட்டோ மாற்றுவாங்கள்ல, அதுவும் வந்து மாற்றணும். அதுக்காக காலையிலேயே வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். சாப்பாடு செஞ்சேன். மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். அப்புறம் அப்பளம் பொரித்து வத்தல் வறுத்துருந்தேன். ஊறுகாய் வேறு இருந்துச்சு. உருளைக்கிழங்கு பொரிக்கலான்னு தான் பார்த்தேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால இதை மட்டும் வச்சுட்டு இன்றைக்கி வந்து வேலையை முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். தம்பியை குளிக்க வச்சுட்டு அப்புறம் பாப்பாவையும் குளிக்க வச்சு அவளுக்கு தலை சீவி செஞ்சு எல்லாம் பண்ணி விட்டுட்டு நானும் குளித்து கிளம்பிட்டேன் சாப்பிட்டுட்டு. ஏன்னா வந்து அங்கே ஆதார் கார்டு எடுக்கிற இடத்துல வெள்ளனையே போகணும், இல்லைன்னா அந்த டோக்கன்லாம் கொடுப்பாங்க. நம்ம கொஞ்சம் லேட்டாக போனோம்னா அப்புறம் ரொம்ப லேட் ஆயிரும். அதனால கொஞ்சம் நம்ம ஒரு எட்டரை ஒம்பது மணிக்குள்ளே போனோம்னா நம்ம வந்து ஒரு ஒம்பதாவது டோக்கன் பத்தாவது டோக்கன் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து எப்போவுமே ஆதார் கார்டு இடத்துல வந்து இருக்க எடுக்கிற இடத்துல வந்து ஒரே கூட்டமாக தான் இருக்கும். நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ அங்கே ஆதார் கார்டு எடுக்க போன இடத்துல என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எப்போவுமே அங்கே நகராட்சியில் தான் எடுப்போம். அங்கே போனால் நாங்கள் போன அன்னைக்குன்னு பார்த்து ஆள் வரல, ஏதோ கேம்ப்பு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு விசாரித்து அங்கே போனோம். கேம்புக்கு போனோம்னா சரியான கூட்டங்க. அங்கே சரின்னு சொல்லிட்டு அங்கே போய் அப்புறம் திரும்ப வரிசையில் நின்று எடுத்தால் நாங்கள் ஒம்போதாவதோ பத்தாவதோ நினைக்கிறேன் டோக்கனு. அதோட அப்படியே உக்காந்து டோக்கன்லாம் இல்லை இங்கே கேம்பில் வந்து டோக்கன் இல்லை, அங்கே எடுத்தால் தான் டோக்கனு. இங்கே வரிசையில் உக்காந்து எடுத்தோம்னா அவர் எடுக்கிற ஆள் வல்லு வல்லுன்னு விழுகிறாரு. அவரும் பாவம் நல்ல மனுஷன்தான். ஒரு தடவை ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்கிறாரு. அது சொல்கிறது புரியாமல் திரும்ப திரும்ப நம்ம வந்து ஒரு சில பேர் வந்து திரும்ப திரும்ப கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது அவருக்கு வந்து கோவம் வருது. அது யாருக்காக இருந்தாலும் வர்ற இயல்பு தான். நமக்கு நான் வந்து கொஞ்சம் என்னைய மாதிரி ஆளுக கொஞ்சம் அரைகுறை தான். எனக்கு ஒரு தடவை ஒரு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொன்னாத்தே நமக்கு கொஞ்சம் புரியும். அதனால அவர்கிட்ட எதுவும் கேட்குறதுக்கே பயமாக இருந்துச்சு. கடைசியில் ஒன்றும் ஆகலைங்க. தம் பாப்பாவுக்கு மட்டும்தான் அட்ரஸ் மட்டும்தான் மாற்றிட்டு வந்தேன். தம்பிக்கு இனிஷியல் சேஞ்ச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பெரிய ப்ராசஸாக இருக்கும் போல். அது இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு வேணும். அது பெர்த் சர்டிஃபிகேட்லேயும் இனிஷியல் இல்லாமல் தான் இருக்குது, ஆதார் கார்ட்லேயும் இனிஷியல் இல்லாமல் தான் இருக்குது. அது கொஞ்சம் மாற்றுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் பாப்பாவுக்கு மட்டும் எடுத்துகிட்டு அதோட வீட்டுக்கு வர்றதுக்கே ரெண்டு மணி ரெண்டரை ஆயிடுச்சுங்க. வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் படுத்துட்டு, வெள்ளிக்கிழமைங்க காலையில் குளிக்கலை, அவசரத்தில் நாங்கள் காலையில் மேலுக்கு மட்டும் குளிச்சுட்டு போயிட்டோம். அப்புறம் வந்து பாப்பாவுக்கும் நல்லா ச சீவக்காய் போட்டு தலைக்கு குளிக்க வச்சு, அப்புறம் நானும் குளித்து தம்பியும் குளித்து, இப்போ எங்கே கிளம்பிக்கிட்டு இருக்கோம்னா, ரெண்டு பேரும் குஷியாக இருக்காங்க. இப்போ எங்கே கிளம்பிக்கிட்டு இருக்கோம்னா, லீவுக்கு லீவ் விட்டுட்டாங்கல்ல, நான் இது ஆதார் கார்டு எடுக்கணும்னு சொல்லி தான் அவங்கள கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருந்தேன். அது எடுத்தாச்சுல என்னைய கொண்டு போய் விட்டுட்டு வந்துரு விட்டுட்டு வந்துருன்ட்டாங்க. சரி எதுக்கு வாங்க, அவங்க அவா வேறு அங்கிட்டு ஓயாமல் ஃபோன் அடித்து அனுப்பிவிடுங்க பிள்ளைகளை அனுப்பிவிடுங்க அப்படியே சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டு சரி போய் விட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டுக்கிட்டு இருந்தேன். பிள்ளைகளுக்கு லீவுக்கு ஊருக்கு போகிறதுனாலே ரொம்ப குஷி தாங்க. அதுவும் அவங்க அவ்வா ஊருக்கு போகிறதுனா ரொம்ப குஷியாக இருப்பாங்க. பாப்பா தலையில் சிக்கு, ஒரே சிக்கு, அதை எடுக்கங்குள்ளேயும் ஒரு வழி ஆயாச்சு. இப்போ கொஞ்சம் முடி வந்து கொஞ்சம்தான் இருக்குது, இப்போயே அவ்வளோ சிக்கு விழுகுதுங்க. முடி வேற பாப்பாவுக்கு கொஞ்சம் அடர்த்தியாக வந்து இருக்குது. சுருட்டை முடிங்கிறதுனால சிக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக விழுகுதுங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும், அப்படி தான் இருக்கும். ஆனால் ரெண்டு பேருக்கும் சரியான குஷிங்க, ஊருக்கு போகிறோன்னு சொல்லிட்டு நல்லா ஆனால் குஷியாக இருப்பாங்க. ஊருக்கு மட்டும் போனால் எப்போ போகணும் எப்போ போகணும் எப்போ போகணுன்னு என்னை காலையிலேருந்து துணத்திட்டாங்க. இருங்கம்மா போவோம், ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போவோம் போவோம்னு சொன்னால் கடைசியில் அதுவும் ஆகலை, பாப்பாவுக்கு மட்டும் எடுத்தாச்சு. சரி நம்ம தான் சின்ன பிள்ளைகள எங்கேயும் போய் என்ஜாய் பண்ணதில்லை, சரி இதுகளாவது போய் என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இதுகளை கிளப்பி விட்டுட்டு போய் விட்டுட்டு நான் திரும்ப வீட்டுக்கு வந்துடுவேங்க. ஏன்னா வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு காலேஜ் தான், அதனால நான் போய் அங்கே இருக்க முடியாது, அவருக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். அதனால நான் போய் பிள்ளைகளை விட்டுட்டு வந்து நான் வந்துடுவேன். சரி டீ போட்டு கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டு இருந்தோம். என்ன ஒன்று, தம்பி கூட இருந்தானா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். கொஞ்சம் கடலையை இழுக்க செய்ய இது பண்ண அள்ளி போட அவன் கொஞ்சம் நல்லா வேலை வந்து கொஞ்சம் நல்லா பார்ப்பான், எனக்கு ஹெல்ப் பண்ணுவான். அவன் இல்லைன்னா நானாக தான் அள்ளி போடணும், நான் ஒத்தாளாக அள்ளி போடணும். அவரையும் கூப்பிட முடியாது. எங்கள் வீட்டுக்காரர் வந்து மாடி ஏறக்கூடாது. இப்போ தான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணோம், ஹெர்னியா ஆப்ரேஷன் பண்ணணும். அதனால் வெயிட் இதுக கொஞ்சம் சரியாக வந்து தூக்கக்கூடாது. எப்படியுமே திரும்ப வந்து நான் ஊருக்கு போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும். நான் ரெண்டு நாள் கழிச்சு அத்தை களை எடுக்கணும்னு வேறு சொன்னாங்க. சரி நம்ம போனோம்னா கொஞ்சம் எங்கள் அத்தை வேறு வேலைக்கு போவாங்க, நான் கூட இருந்தால் ஆளுகளை பார்த்துக்கிறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் டீ போ டீ போட்டு கொடுக்க, கொஞ்சம் கூட மாட அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண, நானும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை வந்து பார்ப்பேன், களை எடுப்பேன். நான் சின்ன பிள்ளையிலேருந்து காட்டு வேலையெல்லாம் அவ்வளோவா பார்த்ததில்ல. இப்போ தோட்டம் பிடிச்சதுனால கொஞ்சம் கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பு ஏதோ அவங்ககிட்ட கேட்டு எப்படி செய்யணும்னு கேட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து நான் செய்வேங்க. அவ்வளோதான், பிள்ளைகளை வந்து போய் நான் விட்டுட்டு நான் வந்துடுவேன். இந்த வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க, பாய்ங்க.